ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், அதாவது விஸ்வாவசு ஆண்டு பிறந்தாச்சு, சித்திரை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. சித்திரை இருபத்தி எட்டு குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. சித்திரை பதினான்காம் தேதி சர்வ அமாவாசை திதி, சித்திரை இருபத்தி ஒம்பது பௌர்ணமி திதி வருகிறது. கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ரிஷபத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி குரு பெயர்ச்சி மிதுனத்துக்கு போயிடுவார். அப்போ அதிகபட்சமாக குரு பகவான் ரிஷபத்தில் இருப்பதான பலன். ஆறாம் இடம் ஆறில் குரு, ஊரில் பகை. இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. இந்த நட்சத்திரம், இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது இந்த ராசியில் அப்படின்னா மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. ஆறாம் இடம் ஸ்தானபலம் இல்லை என்று சொன்னாலும் கூட பார்வை, குரு பார்வை கோடி நன்மை. பத்தாம் இடத்தை பார்க்குது, ரெண்டாம் இடத்தை பார்க்குது, பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். தொழில் நல்ல ஒரு சிறப்பாக போகும் இந்த மாதம். என்னமோ இந்த க நடைபாதை வியாபாரிகள், காய்கறி வண்டி வாகனங்களை வச்சு காய்கறி பழம் இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்க கூட பார்த்திங்கன்னா ஏனோ தானோன்னு வியாபாரம் பண்ணால் கூட ரெட்டிப்பு வருமானத்தை ஈட்டலாம். ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம். அப்போ மற்றவங்க கடைகண்ணி வச்சு ப்ராப்பராக பண்ணவங்களுக்கு இன்னும் நல்லா ப வியாபாரம் ஆகும். வியா ரெட்டிப்பு வியாபாரம் நடக்கும், ரெட்டிப்பு சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரம் சிறப்பாக போச்சுன்னு சொன்னால் பண வருவாய் கண்டிப்பாக வரத்தானங்க வரும். அப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போது தனஸ்தானத்தை தனகாரகன் பார்க்கிறார். தன பிராப்தி உண்டு, கொடுக்கல் வாங்கல் உண்டு, சிறப்பாக செய்யலாம். எந்த நிலையிலும் குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை உண்டு அப்படின்னு சொல்லலாம்.
சரி, தொழில் பண்ணுறவங்களுக்கு ரைட்டு, உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் அனைத்தும் கிடைக்க பெறுவீர்கள். சந்தோஷமாக இருப்பீங்க. இல்லை புதுசாக வேலைக்கு இப்போ முயற்சி பண்ணுறோம், முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இல்லை தொழில் புதுசாக ஓப்பன் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் புதுசாக ஓப்பன் பண்ணாலும் சிறப்பாக செல்லும். பத்தாம் இடம் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மையை காட்டுகிறது குரு பார்வை. அப்போது அதில் கேது வேறு உட்காந்துருக்கார். அப்போது பதிமூணு நாள் இருக்கார். நல்ல ஒரு புத்திசாலித்தனமாக உழைச்சி நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய நிலை இருக்குது. அதுக்கப்புறம் கேது வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறார். பதிமூணு தேதிக்கு பிறகு தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ராகு கேது பயிற்சி பதிமூணாம் தேதி நடக்குது இல்லையா, சித்திரை பதிமூணு. அப்போ ஒன்பதில் கேதுன்னா தகப்பன் ஸ்தானத்தில் கேது இருந்தால் தகப்பனுக்கு பிரச்சனைகள் வரும். அவருக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, பங்காளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, தகப்பன் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, அவருக்கே தொழிலில் பிரச்சனையாக இருக்கும். எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி ஒன்பதாம் இடம் கேது இருக்கிறதால கோயில் குளங்களுக்கு போவீங்க. ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளியூர் வெளிநாடு போயிட்டு வரலாம். ஜாலியாக இருக்கும், மன திருப்தி இருக்கும், சந்தோஷம், ஆத்ம திருப்தியும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் செய்யலாம். இந்த கணவன் மனைவி மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளும் விருந்தாளிகளாலும் வீடே களைகட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த பதிமூணாம் தேதி சித்திரை பதிமூணு, இந்த மாதம் பதிமூணாம் தேதி ராகு மூணாம் இடத்துக்கு வருகிறார். நாலாம் இடத்துக்கு சனி இருக்கார் இல்லையா, அஷ்டமத்து சனி வந்துருச்சுன்னு பயப்படுறீங்க தனுசு ராசி அன்பர்கள். பயப்படவே வேண்டாம். அவர் அவருடைய வேலையை செஞ்சாலும் ராகு அதை விட சூப்பருங்க. ராகு மூணாம் இடத்துல இருக்க கொடுத்து வைக்கணுங்க. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கிற எந்த முயற்சியாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை தேடித்தருங்க. ராகு உங்களை ஒரு பெரிய வெற்றியாளனை வெற்றியாளனாக மாற்ற மாற்ற போகிறார் அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமத்து சனி கண்டு பயப்படாதீங்க. சாரி, அர்த்தாஷ்டம சனி கண்டு பயப்படாதீங்க. சந்திரனுக்கு நாலில் சனி இருக்கத்தான் செய்யுது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க, ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இல்லை தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், தாய் மாமன் உறவுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும்.
தாய்க்கு தேக ஆரோக்கியம் அடிக்கடி மா ஏன்னா ரெண்டரை வருஷம் இருப்பார் அங்கே. நம்ம சித்திரை மாதம் ஒரு மாதம் பலனை தான் சொல்கிறோம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி சுக்கிரன் உச்சம் நாலில் சூப்பர். அதே குரு அங்கே நாலில் பரிவர்த்தனை யோகத்துக்கு வரார், ஆட்சி பெறுகிறார். அப்போது இந்த ராசி அன்பர்கள் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம். இல்லை புதுசாகவே ஃபோர் வீலர் கார் வாங்கக்கூடிய ஒரு நிலை. வீடு கட்ட, வீடு வாங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, ஃப்ளாட்டு வாங்க, இதெல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடிய தருணமாக கண்டிப்பாக செய்யலாம். இல்லை வீட்டை வந்து அலங்காரம் பண்ணுறேன், பெயிண்ட் பண்ணுறேன், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறேன், மாடுலர் கிச்சன் பண்ணுறேன், ஏதா ஒன்று. சுக்கிரன் நாளில் இருக்கார்ல, அழகுபடுத்துவீங்க, இருக்கிற காசை கொண்டு போய் கொட்டுவீங்க, செய்வீங்க, நல்லா வரும். இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் இருக்கிறவங்க சாதிப்பாங்க. ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பும் கண்டிப்பாக தேடி வருங்க. மற்றபடி ஒன்பதாம் இடத்து அதிபதி சூரியன் அஞ்சில் வந்து நல்ல நிலையில், ஒரு கேந்திர ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணம் ஏறுவது சிறப்பு. தந்தையால் யோக பாக்கியங்கள், அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். இப்போ கவர்மெண்ட் சார்ந்த அது இது அரசு இது அலுவலகங்களில் போய் ஒரு லோனுக்காக போய் நிற்கிறீங்க, இல்லை ஒரு சர்டிஃபிகேட்டுக்காக நிற்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார், சூரியன் நல்ல நிலையில் இருக்கார். அப்போது துணி கடை, நகைக்கடை, அதாவது ஜவுளி கடை, நகைக்கடை இதெல்லாம் வச்சுருக்கிறவங்க, உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள் அனைவர்களுக்கும் அற்புதமான நேரம், காலம் அப்படின்னு சொல்லலாம். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் ஒரு பொற்காலமாகத்தான் இது விளங்கப் போகிறது. மற்றபடி அஞ்சு குடையவன் நீச்சமாக இருக்கிறார். ஆதலால் உங்களுக்கு அந்த வீட்டில் சூரியன் உச்சமாக இருக்கிறது, இப்போ நீச்ச பங்கம் பெறுகிறார். இருந்த போதிலும் உங்கள் பிள்ளைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். இல்லை அவங்க இப்போ படிக்கிற இடத்துல இடர்பாடுகள், இன்னல்கள் ஏதாவது வர வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இருந்த போதிலும் குரு பார்வையில் இருக்கிறதால உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் குரு பார்வை அப்படின்னா உங்கள் பிள்ளையோ பெண்ணோ வெளிநாட்டில் இருக்காங்க, இல்லை உங்கள் உறவினர்கள் வெளிநாட்டில் இருக்காங்கன்னா வெளிநாட்டுக்கு போய் நீங்களோ உங்கள் மனைவியோ வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, செலவினங்கள், இல்லை ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வருவீங்க. மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த டூர் வந்து ஜாலியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், ஆத்ம திருப்தி கிடைக்குமா? கிடைக்கும். தொழில் உத்தியோக வளர்ச்சி இருக்க போகுது. மற்றபடி இந்த ராகு கேது பயிற்சி உங்களை சாதனை படைக்க போகுது. சனி பயிற்சியை கண்டு பயப்படாதீங்க. அர்த்தாஷ்டம சனிக்கு சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லுங்கள். மற்றபடி உங்களுக்கு சிறப்பான ஒரு காலம். ஆறில் குரு இருந்தாலும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் கூட சாதகமாக தீர்ப்பு வரும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஏழாம் இடத்துக்கு போயிடுறார். அப்போது திருமண வயதில் இருக்கும் இந்த தனுர் ராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் கைகூடி வரும். இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலே, சித்திரை இருபத்தெட்டாம் தேதிக்கு மேலே சிறப்பாக இருக்கும். அப்போ மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்குறார். அப்போது அந்த ராகுவை குரு பா ஏற்கனவே மூணில் ராகு இருந்தால் வெற்றி கொடி கட்டு, வெற்றி கொடி நாட்டுன்னு சொல்கிற அளவுக்கு ராகு உங்களுக்கு பெரிய லெவலில் நல்லது செய்வார். இன்னும் குரு பார்வையில் இருந்தால் கண்டிப்பாக சூப்பர் நேரங்க உங்களுக்கு. நாலாம் இடத்து சனியை பற்றி நீங்கள் பயப்படாதீங்க. ராகு உங்களை அளப்பெரிய பலனை கொடுக்க போகிறார். கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்தை தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தொழில் ரீதியாக சிறப்பாக இருக்கும். அப்போ குரு பயிற்சி ஆச்சுன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்தை பார்ப்பார். பதினோராம் இடத்தை பார்க்குறதால இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு இந்த முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வருமா? கைகூடி வரும். ரொம்ப மொத்தத்தில் பார்க்கும்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏனைய கிரகங்கள் சனி பகவானை தவிர மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் நிச்சயமாக உங்கள் காட்டில் மழை சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், பெருமாளை போற்றுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். இந்த நாலாம் இடத்துல ராகு இருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கிறதால அதுக்கப்புறம் மூணுக்கு வந்துடுறார். இருந்தாலும் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.